இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, biggboss season seven இன்றைக்கி நடந்த kamalhasan episode அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பட்டன் அழுத்திக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி kamalhasan episode எப்படி போகும் எல்லாமே ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்தோம். என்னவாகுமோ ஏதாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ணுவாரோ, யார் யாரெல்லாம் இந்த வீட்டை விட்டு போவாங்க அப்படின்லாம் நினச்சோமோ எல்லாமே வந்து அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்தது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. நார்மலாக எடுத்த உடனே அவர் வந்து ஒரு சில பெரிய விஷயங்களெல்லாம் பேசலை. மணி வந்து மணி ரவீனா இந்த மேட்ரு தான் எடுக்கிறாரு. இந்த டாஸ்கில் வந்து ரவீனா என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பார்த்தது தான். அதாவது எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸும் பார்க்காமலேயே மணியோட டான்ஸ், ஃபர்ஸ்ட் மணியோட டான்ஸ் வந்தது. இருந்தாலும் எல்லார் பர்ஃபார்மன்ஸையும் பார்த்துருக்கலாம். பார்க்காமலேயே மணிக்கு வந்து அவ்வளோ பணத்தையும் கொடுத்தது biggboss மிகப்பெரிய கோவத்துக்கு ஆளாக்கி இருக்கு அப்படின்னுட்டு அதை வந்து தெளிவுபடுத்தினாரு கமல்ஹாசன். வந்து வேற ஒன்றும் பெருசாக கேட்டுறல, இன்னும் சொல்லப்போனால் இந்த விஷ பாட்டில்லாம் வச்சு செஞ்சிருக்கணும். ஆனால் ஐயோ வச்சு செஞ்சிருக்கணும்னு சொல்லிட்டோமா, ஏன்னா கமல்ஹாசனுடைய டிக்ஷனரியில் அது ரொம்ப அசிங்கமான வார்த்தை வேற. சரி இருந்தாலும் சொல்லுவோம், வச்சு செஞ்சிருக்கணும் யாருன்னா இந்த விஷ பாட்டில் ரவீனாவை. ஆனால் சும்மா தட்டி கொடுத்த மாதிரி அதை கடந்து போனதுன்றது வந்து நம்மளால நமக்கு பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது. இன்னைக்கு கூட கமல்ஹாசன் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக பேசிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா லாஸ்ட் வீக்ல வந்து அவர் வந்து பேசின விதங்கள் வேற. அப்போ வந்து ஒரு வெஞ்சன்ஸோட தானே அந்த முகபாவங்களை எல்லாம் வச்சுட்டு வந்து பழி வாங்கணும் பழி தீக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தால மாயாவை வந்து இவங்கெல்லாம் டீஸ் பண்றாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவ்வளவும் நடந்தது போன வாரம். இந்த வாரம் வந்து எதுவும் நடக்கல, எல்லாருமே ஜாலியா இருந்ததால அவருடைய சட்ட சாரி அவருடைய சொம்பு மாயா கொஞ்சம் யாரும் சீண்டல மாயாவை, அதனால கொஞ்சம் நடுவுல பூர்ணிமா சீண்டினதால இன்னைக்கு பூர்ணிமாக்கும் கொஞ்சம் வச்சு செஞ்சாரு. கொஞ்சம் தான் சும்மா, அதாவது இதெல்லாம் ஒரு ஆளா இதுகிட்ட பேசுறதே நமக்கு வேஸ்ட் அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் நினைக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா எல்லாரையும் கேட்டுட்டு வரும்போது பூர்ணிமாவை ஸ்கிப் பண்ணிட்டு மாயாவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் விக்ரம் அவனே தான் எழுந்து பேச ஆரம்பிச்சான். அப்படின்னும் போது பூர்ணிமாவெல்லாம் கேட்க இவனெல்லாம் உன்னையெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி தான் கமல்ஹாசன் பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி இருக்குது இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சிகளை வச்சு பார்க்கும்போது பார்க்கும்போது. ஆனால் இது இந்த விஷயம் வந்து பூர்ணிமாக்கே தெரியுது, நம்மளை வந்து ரொம்ப ஒரு மதிப்பில்லாத பண்றாரு அப்படின்றது புரியுது. என்னதான் அது புரிய வைக்க முயற்சி பண்ணாலும் அது அந்த இடத்துல பூர்ணிமா தோத்து போச்சு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னொன்று என்னன்னா, மாயாவோட சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணாலும் சரி, கேவலமான வேலைகள் எது செய்தாலும் சரி, அது கமல்ஹாசன் கேட்க மாட்டார். என்னைய குடிகார அங்கிள் அப்படின்னு சொன்னா கூட சரி, மாயா கூட இருக்கும்போது எதுவும் கேட்க மாட்டார். அப்புறம் வந்து நம்ம நல்லா என்ன நினைச்சும் பண்ணுவோம், வீக்கெண்டில் போயிட்டு அவர்கிட்ட ஒரு சாரியை போட்டோம்னா சரியா போச்சு அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் கமல்ஹாசனுக்கு தெரியல. இப்போ வந்து எல்லாரும் டேக் பண்ணி டேக் பண்ணி நல்லா ஒரு ஷார்ட் கொடுத்த உடனே ட்விட்டரில் வந்து கமல்ஹாசனை டேக் பண்ணி போடும்போது பார்த்துருக்க வாய்ப்பு இருந்திருக்கு. ஏன்னா pradeep பேசுனது கெட்ட வார்த்தை, தௌலத்தா பேசுறியே அப்படின்னது கெட்ட வார்த்தை, ட்ரூ கலர்ஸ் கம்மிங் அவுட் அப்படின்னு சொன்னது கெட்ட வார்த்தை அப்படின்ற கமல்ஹாசன் டிக்ஷனரியில இருக்க இந்த கெட்ட வார்த்தைகளையும் தாண்டி மக்களுடைய உண்மையான டிக்ஷனரியில இந்த வல்கரான வேர்டு இதெல்லாம் அப்படின்ட்டு இருக்கிற வேர்டை பச்சையா ஏன் கொச்சையாவே பேசுனது யாருன்னா பூர்ணிமா அண்ட் மாயா. இவங்களுடைய வாயிலேருந்தெல்லாம் வரும் பாருங்க வார்த்தைகள், அதெல்லாம் வந்து யார் வாயிலையும் வரக்கூடாது, ஆண்கள் வாயிலையும் வரக்கூடாது, பெண்கள் வாயிலையும் வரக்கூடாது, குழந்தைகள் வாயில கூட வரக்கூடாது. ஆனால் அப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் இதுங்க வாயிலேருந்து வரும். அப்போல்லாம் கமல்ஹாசனுக்கு தெரியல, அப்போல்லாம் பார்க்கல, எபிசோடு பார்க்கல. அவர் இப்போவும் சொல்கிறோம், இப்போவும் அவர் எபிசோட்லாம் பார்க்குறதெல்லாம் கிடையாது. சும்மா அவருடைய டீம் என்னத்தை எழுதி வச்சுட்டு அவரோட ஒரு பிஎன் ரெண்டு பேரும் வச்சிருப்பார்ல, அதுங்க எதை எழுதி வச்சுட்டு எதை சொல்கிறாங்களோ, சார் இப்படிலாம் நடந்தது அப்படிலாம் நடந்ததுன்ட்டு அதை சும்மா அந்த கிளிப்பிங்ஸை பார்த்துட்டு வந்து அவங்க வாயவே பிடுங்கி அவங்களுக்கு எதிராக அடிக்கிறது தான் கமல்ஹாசனுடைய மிகச்சிறந்த ஆகச்சிறந்த ஆளுமை அப்படின்னு சொல்லலாம். அதில் அவர் வெற்றியும் பெறுறார் அப்படின்னு சொல்ல முடியுது. இப்போ சில விஷயங்களை வந்து இந்த வீக் பூராவே கமல்ஹாசனுக்கு டேக் பண்ணும் இந்த பூர்ணிமா மாயா பேசின விஷயங்கள். ஏன்னா போன வாரம் கமல்ஹாசன் பண்ணது ரொம்ப ஃபஸ்ட்டான ஒரு மூமெண்ட். அதனால வந்து அவருக்கு நிறைய வந்து டேக் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. ஏன்னா இந்த பூர்ணிமா மாயாவை விட இந்த வார்த்தைகள் வந்து அவங்க பேசின வார்த்தைகளை விட இந்த வார்த்தைகள் தௌலத்தா பேசாத அப்படின்ற வார்த்தைகள்லாம் தவறான வார்த்தைகளே கிடையாது. அதெல்லாம் பேச்சு வழக்கில் வர்ற வார்த்தைகள் தான். இந்த விட அசிங்கமா பேசுறவங்க நம்ம ஆஸ் எ லேடியா எனக்கெல்லாம் கூட அந்த வார்த்தைகள் பேசுறதுக்கு வெக்கமா இருக்கு. அப்படியெல்லாம் பேசின ஜென்மங்கள் தான் இந்த பூர்ணிமா மாயா கூட்டம் அப்படின்னு இருக்கும்போது ஏன் இந்த nixon உம் சேர்த்து தான் அப்படின்னு இருக்கும்போது கமல்ஹாசன் இன்னைக்கு வந்து சும்மா அப்படியே தடவி தான் கொடுத்தாரு. மாயா தன்னுடைய தான் என்ன பண்ணுன்றது தெரியும், அடுத்து நம்மளை கேட்டு அசிங்கப்படுத்துவார். அதுக்கு முன்னாடியே சார் எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு சார், நான் பண்ணது தப்பு தான் சார் அப்படின்னோடனே டபுள் அஷேம்டு அப்படின்ட்டார். அவ்வளோதான். அவர் வந்து அதிகபட்சமா மாயாவை திட்டினது இந்த ஒரு வார்த்தைகள் மட்டும்தான், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. பூர்ணிமாவை சில இடத்துல கேட்டார், இந்த டேக் பண்ணதை பார்த்து போறோன்னு தெரியல, சாரி சார் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் சார் அப்படின்னு ஒரு நடிப்பை விடும்ல பூர்ணிமா. அந்த மாதிரி விடும்போது அதான் வாரம் வாரம் பூரா எல்லாம் செய்ய வேண்டியது, வாரம் கடைசியில் வந்து சாரின்ற ஒரு வார்த்தையை போட்டுற வேண்டியது அப்படின்னு அவர் சொல்லும் போதே தெரிஞ்சுது. சரி ஓகே இவர் வந்து ட்விட்டரில் பார்த்துருக்கிறார் அப்படின்றத பா பார்க்க முடிஞ்சுது, நம்மளால உணர முடியுது. அப்படின்னும் போது இவர் வந்து மாயாவை பூர்ணிமாவை கேட்டது கரெக்டான வார்த்தை தான். இதெல்லாம் ஆரம்பத்திலே கேட்டிருந்தா இதுங்கெல்லாம் இந்த ஆட்டம் ஆடி இருக்காதுங்க. முடிஞ்சே போச்சு, இன்னும் ஒரு ஒன் மந்த் தான் இருக்கு, ஒரு ஃபைவ் வீக்ஸ் இல்லை ஃபோர் வீக்ஸ் தான் என்ன சொல்லப்போனால் இருக்குது. இப்போ வந்து கேட்டு என்ன பண்ணியும், கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்ன்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. இன்னைக்கு கூட பாருங்க, இந்த காஜி nixon வெளில போக வேண்டியது. அவன் நான் பார்த்தாலே பொறுக்கி மாதிரியே இருக்கான். அவனும் அவன் தலையும் அவன் ஹேர், ஐயோ அப்பா, அவனை எப்படி சொல்றதுனே தெரியல. அவனெல்லாம் தயவுசெய்து கேமரால ஜூம் போகாதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் அந்த நிக்சனை வந்து காப்பாற்றி காப்பாற்றி வைக்கிறது மக்களுடைய வெறுப்புக்கு வந்து ஆளாகும் அப்படின்றது புரியுதா புரியலையான்னு தெரியல. nixon ரொம்ப லீஸ்டாக இருந்தான். ஒன்று நாளைக்காவது அவனை எலிமினேட் பண்ணி அனுப்பணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். nixon ரொம்ப லீஸ்டாக இருக்கான். இப்பயும் பலியாடா யார் போனாருன்னா cool suresh தான். கூல் வந்து நிக்சனை விட கொஞ்சம் அதிகமாக தான் ஓட்டு வாங்கியிருந்தார். இருந்தாலும் கூல் வந்து வெளில போக வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கியிருக்கார், தள்ளப்பட்டிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு ஒன்றும் எபிசோடில் அப்படியே பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை, யாரையும் சேவ் பண்ண மாதிரியும் காட்டலை. சரி பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விசித்ராக்கெலாம் தேவை தான் கொஞ்சம். இன்னொன்று, cool suresh வெளியில் போயிட்டு வீடியோ போட்டிருக்கார். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்துருப்பார் போல இருக்குது, pradeep க்கு எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது, மக்கள் எவ்வளோ சப்போர்ட்டு அவருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, archana க்கு எவ்வளோ சப்போர்ட்டிவ் சிஸ்டம் இருக்குது, மக்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்குது, நம்ம தவறாக புரிஞ்சிட்டு இருந்தோமா உள்ளே இருக்கிற வரைக்கும் அப்படின்றத வந்து ரியலைஸ் பண்ணி அவர் ஒரு வீடியோ போட்டிருக்கார். அதில் வந்து pradeep கிட்ட மன்னிப்பும் கேட்டிருக்கார். இந்த மன்னிப்பெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா உள்ளேருந்து வெளில வர எல்லாம் கேட்கறது இதுதான், ஐயோ மன்னிச்சிடு pradeep, உங்களை மன்னிக்கிற இடத்துல அவன் இல்லை, அவன் எங்கேயோ போயிட்டான். இருந்தாலும் இந்த குற்ற உணர்ச்சி உங்களுக்கு கடைசி வரைக்கும் உறுத்தும். இதுக்கு எல்லாத்துக்குமே பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி ஸ்டார்ட் பண்ணது யாருன்னா இந்த cool suresh தான். அதனால வந்து என்னதான் pradeep கிட்ட மன்னிப்பு கேட்டாலும் அது அந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்படுமா என்னன்னு தெரியல. சரி, இனி வருங்காலங்களில் நீங்கள் யார்கிட்டையும் இந்த மாதிரி நடக்காமல் இருந்தால் அதுவே போதும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மன்னிப்பு கேட்டிருக்கார். அதே மாதிரி நிச்சயமாக வந்து இப்போதைக்கு யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்கிற, ஓட்டிங்கில் அதிகமாக இருக்கிற தினேஷ் அண்டு archana இவங்களுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறார். பார்க்கலாம்.